இன்று என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, ரசம் இருந்தால் அகில உலகமும் வசம். அதை நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி யாரும் தயவு செய்து ரசமணி செய்யணும்னு ஆசைப்படாதீங்க. ரசமணி செய்யணும்னு இறங்கினா நம்மளுடைய இல்வாழ்க்கை வீணா போயிடும், ஃபேமிலியை கவனிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே ஆளு இப்ப நான் சொல்றேன் என்ன காரணம்னா, நல்லா கவனமா கேளுங்க. ரெக்கார்ட் வேணா இல்லை ஓயாம போட்டு போட்டு இதை திருப்பி திருப்பி பாருங்க. தயவு செய்து ரசம்ங்கிறது சிவனுடைய விந்து. ஸோ அப்படிப்பட்ட விந்துல 8 வகையான தோஷங்கள் இருக்கு. நீங்க ஆசைப்பட்டு அந்த பாதரசத்தை வாங்கி சுத்தி பண்ணாம மற்றவங்க செய்யறது மாதிரி நீங்க ரசமணியை செய்தால் இந்த ஜென்மம் இல்லை, நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலே அந்த தோஷம் உங்களை விடவே விடாது. ஃபர்ஸ்ட் நம்ம கட்டி பழகிக்கிறோம், அப்புறம் நம்ம சுத்தம் பண்ணிக்கிறோம். அந்த வேலையெல்லாம் இங்கே ஆகாது. என்னுடைய அனுபவம் என்னன்னா, இந்த பாதரசத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் நம்ம கட்டி பார்த்துக்கிடுவோம், அப்புறம் நம்ம சுத்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னு நான் செஞ்ச ஒரு வினை பயன் எவ்வளவுதான் எனக்கு இல்லை. எவ்வளவோ நான் ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவோ கஷ்டப்பட்டு வந்தாலும் அந்த பாதரசத்தை நான் பண்ண சேட்டை, அதாவது ரசத்தை சுத்தி பண்ணாம நான் செய்த பலன் இப்ப நான் கடந்து கஷ்டப்படுறேன். அதே மாதிரி நாம் பட்ட கஷ்டம் நீங்க படக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். தயவு செய்து ரசத்துல பாதரசத்துல என்னென்ன சுத்தி பண்ணணுமோ 8 வகையான சுத்தி பண்ணணும். அப்படி பண்ணாம தயவு செய்து இந்த வீடியோவை நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா ரசமணிங்கிறது சாதாரண மேட்டர் இல்லை. அப்படிப்பட்ட மிக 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 உன்னதமானதை ரசத்தை நீங்க எந்த அளவுக்கு சுத்தி பண்றீங்களோ, நான் ஏற்கனவே ஒரு 500 வீடியோவுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். பாதரசம் சுத்தி பண்றது எப்படி அப்படின்னு போட்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் பாதரசம் சுத்தி பண்ண அப்படின்னால் நீங்க வந்து எனக்கு நீங்க கமெண்ட்ல கேளுங்க. நான் மறுபடியும் கூட யார் யாருக்கு தேவைப்படுதோ அதை நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் அனுப்புறேன். ஏன்னா தயவு செய்து சொல்ற எனக்கும் அந்த தோஷம் பிடிக்கும். ரசமணியை பத்தி தப்பான வழியில நான் சொல்லி கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அந்த தோஷம் என்ன நீங்க செய்யற உங்களை விட என்னைய அந்த தோஷம் பிடிச்ச ஆட்டம். ஸோ தப்பான வழியை காட்டுற எனக்கு தோஷம் வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். ரசத்தை வந்து பாதரசத்தை எந்த அளவுக்கு தூய்மைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தூய்மைப்படுத்த அப்புறம் அந்த ரசமணிக்கு வாங்க. சரி, இப்ப ரசமணி கட்டுறதுக்கு வேணும்ல ஆகுது. நீங்க எத்தனையோ மகான்கள்ட்ட போய் என்னென்னமோ கஷ்டப்பட்டு நீங்க வந்து ரசமணி கட்ட தெரிஞ்சிருக்கலாம். இப்போ யூடியூப்ல போட்டிருப்பாங்க, நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு. கடைசியாக என்ன ஆகும், உங்கள்கிட்ட கோக்கணத்தை கூட உருவிட்டு விட்டுருவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை. அதாவது நான் வந்து 4 தடவை நான் வந்து இந்த இது துருசை வந்து பற்பம் பண்ணுறது எப்படிங்கிறத வீடியோ போட்டேன். நேரடியாக என்னென்ன செஞ்சேங்கிறத நான் நேரடியாக காமிச்சேன். அந்த வீடியோக்கள் பூரா பார்த்துக்கிறேங்க. இப்போ 5வது தடவை நான் வந்து நாளைக்கு சுத்தி பண்ண போகிறேன். அந்த சுத்தி பண்ண போகிற 5வது தடவையாக நான் சுத்தி பண்ணுறது உங்களுக்கு, அதாவது மற்றவங்கெல்லாம் ஒரு தடவை சும்மா, அதுவும் வந்து நான் செய்கிற மாதிரி யாரும் செய்ய போகிறதில்ல. அப்படி சப்போஸ் யாராவது செஞ்சால் இந்த மாதிரி ப்ராப்பராக யாரும் செய்ய போகிறதில்ல. அப்படி அந்த மாதிரி சுத்தி பண்ண துரிசு, அதாவது அது வெள்ளையா இருக்குமா கருப்பா இருக்குமா, ஆசிட்ல போட்டால் ப்ளூ கலர்ல வருமா, பச்சை கலர் வருமா, தங்க கலர் வருமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிய வேண்டாம். 5வது முறை நான் வந்து அந்த புடம் போட்ட உங்களுக்கு துரிசு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். ஏதோ நீங்க அதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய சித்தர்கள் உலக அளவுல இந்தியா ஒரு ஆன்மீக நாடு அப்படிங்கிறதுக்கு பேர் வர்றது காரணம் நம்மளுடைய முன்னோர்கள். போகர் இதை வாயில் அடக்கிக்கிட்டு தானே நாடு விட்டு நாடு பறந்தார். நம்ம நாடு விட்டு நாடு பறக்க வேண்டாம். நம்மளுடைய கிரகங்களால் வரக்கூடிய, நம்மளுடைய பிறவியில் வரக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த ரசமணிக்கு மட்டும்தான் இருக்கு. எவ்வளவோ இருக்கு, இப்ப மூலிகைகள் இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி புனிதமானது இந்த ரசமணி. ஸோ அந்த அடிப்படையில கந்தேறு கந்திஷ்டு எவ்வளவோ சொல்லலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இதை வந்து இடுப்புல அணிஞ்சுக்கிட்டா விந்தணுக்கள் இறங்காது, அது தம்பண்ணமணி, அது செஞ்சு கொடுப்பீங்களா, அது கட்டுப்படுமா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எனக்கு தெரியாது, சரியா? ஆனால் நினைத்தால் செய்ய முடியும். இறை அருள் இருந்தா, சிவன் அருள் இருந்தா சகலமும் சித்தியாகும். இன்னமும் மறைமுகமா சொல்றேன், நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணா இறைவன் உங்களுக்கு மறைமுகமா ஒத்துழைப்பு கொடுப்பார், உங்க கூட இருப்பார். அந்த அடிப்படையில இந்த துருசு பற்பம் தேவை உள்ளவர்கள் நீங்களே செய்யுங்க. ஏற்கனவே எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருக்கேன், எத்தனையோ ரகரகமா போட்டிருக்கேன், அது பூரா செய்யுங்க. செய்ய முடியாத பட்சத்துல என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு தர்றேன். இந்த செய்தி மற்றவங்களுக்கு போய் சேரட்டும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் போய் என்ன எதுவுமே தெரியாதவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிட்டு எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு அம்போன்னு வர்றாங்க. அந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி.